ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த ஷாப்போட நேம் வந்து Thirupass Silks. Only silk sarees மட்டும் வச்சிருக்காங்க. பட்டு சாரி எல்லாமே வந்து நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாகவும் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. இந்த ஷாப்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் தாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடாக இல்லை. நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கேட்டால் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸ் கூட கொடுக்குறாங்க. நம்ம சாரீஸ்லாம் வந்து ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. தமிழ்நாடுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்க. அவுட் சைட் தமிழ்நாடுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவனியாபுரத்தில் வந்து பிரசன்னா காலனி ஃபோர்த் ஸ்ட்ரீட்ல வச்சிருக்காங்க. நான் கூகுள் மேப் லொகேஷன் கொடுக்குறேன்.
வணக்கம் மேடம், அவனியாபுரம் திருப்பா சில்க் சாரி. நாங்கள் உற்பத்தி பண்ணுற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டுலே பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸுமே உற்பத்தி பண்ணுறோம். சாஃப்ட் சில்க்ஸ் வந்து எல்லா எல்லா வகையான பட்டு நம்மகிட்ட பார்க்கலாம். டிஷ்யூ சாரி, டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா மீனா, ஜோதிகா பட்டு, போடுற பட்டு, எல்லா எல்லா கலெக்ஷன் நம்மகிட்ட பார்த்துக்கலாம்.
முகூர்த்த பட்டு சாரி. ம்
அதே மாதிரி மூ முகூர்த்த பட்டுல பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சு முகூர்த்த படவும் இருக்குது. பட்டு கைத்தறி பட்டு மாதிரி இருக்கும். அந்த எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் ஒன்று உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள்.
இது எல்லாமே வந்து ஃபேன் ஃபேன்சி பட்டு சாரீஸு.
வணக்கம் மேடம். இப்போ பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டு கலெக்ஷன்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது செவன் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
செவன் ஹண்ட்ரட்கே கொடுப்பீங்க.
செவன் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே, ஒன்று காமிக்கலாம் நம்ம சாம்பிளுக்கு.
ம் காமிக்கலாம்.
இந்த இது காமிங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. வெறும் ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் தான். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா சாஃப்ட் டைப்பில் இருக்குது சாரீ. சாஃப்டாக டிஷ்யூ டைப்பில் இருக்கு இல்லையா? நல்ல பார்டரும் நல்லா பெருசாக இருக்குது. இது என்ன கலர் சார் இது?
இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டிஷ்யூவில், அதாவது ஒரு செங்கப்பொடி கலர் மாதிரி வரும்.
ரெட்டிஷ்
ஆரஞ்சு பேஸில் ஒட்டி வந்துடும்.
ஆ ஆரஞ்சு பேஸில் வருது. இது வந்து பல்லு.
ஆமாம், ஆரஞ்சு பிங்க்கு. இது பல்லு, இது பல்லு முந்தானே.
ப்ளவுஸ் வந்து ம்
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாட் டாட்டா வரும், புட்டா வச்சு புட்டா ஸ்டைலில் வந்துடும்.
ஓகே, புட்டாஸ் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ்க்கு. நல்லா நேவி ப்ளூ கலரில் வருது.
ஆமாம், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபேன்சி பட்டு சாரீஸு ஆடி ஆஃபருக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து வித் பார்டரும் வருது, வித்தவுட் பார்டர் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவங்க சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் சாரீ இது. ஃபேன்சி பட்டு சாரீங்க. கலர்ஸ்லாம் பாருங்கள். வா, நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணதுக்கு சாஃப்ட் டைப்பில் வருது, மொட மொடன்னு இல்லை. சாரீ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பல்லோட டிசைன் வருது. சூப்பராக இருக்குது.
ப்ளவுஸ்
ப்ளவுஸ்க்கு வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் எவ்வளோ வருது சார் இதுக்கெல்லாம்?
இது ஒன் ஃபைவ் வரும் மேடம்.
ம்
நம்ம இப்போ ஆடு டிஸ்கவுண்ட்னால இப்போ ஒரு ரோல் நீங்கள் எடுக்க இப்போ ஒரு சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாவில் கொடுத்துடலாம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இப்போ இன்னும் நிறைய பீஸ் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க.
ம் ஆமாம், மினிமம் ஃபைவ் சேரீ இங்கே உள்ள நம்ம எடுக்க சொல்லுவோம்.
கலர் ஆப்ஷன்ஸ். ம்
ஃபைவ் சேரீ எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா போட்டு கொடுத்துருவோம். அது இப்போ நம்ம ஆயிரம் ரூபா இப்போ ஆடி தள்ளுபடி கொடுக்குறோம்.
ம் ஆடி தள்ளுபடிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமாம், இதில் ரகங்கள் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரம்.
நிறைய ரகம் இருக்கா?
ஆமாம்.
இந்த சாரி பார்க்கலாமா? நல்லா இருக்காது.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா இருக்கும். நல்ல காப்பர் சரி சாரியில் சூப்பராக இருக்குது சாரி. நல்லா சாஃப்ட் டைப்பில் தான் வருது. ஃபேன்சி பட்டு சாரி. டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பல்லுவோட டிசைனு. காப்பர் சரி சாரி தானே சார் இது? இது வந்து Copper zari.
ஆமாம், காப்பர் தான்.
Blouse
Blouse jacquard jacquard blouse.
jacquard blouse. So இது வந்து தௌசண்ட் அந்த ரேஞ்சில் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ ஆடி டிஸ்கவுண்ட்னால இந்த ப்ரைஸ் எடுக்கலாம்.
ம்
மற்ற நேரம் நம்ம இங்கே ஒன் ஃபைவ்ல விற்கிறோம்,
ம் ஸோ அடுத்த மாதம் வந்தால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆடிக்கு எடுத்தால் தௌசண்டில் எடுத்துக்கலாம்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே.
இப்போ பார்க்குற எல்லாமே பட்டுன்னு பார்த்தீங்கன்னா பட்டுலேயே பார்த்தீங்கன்னா சில்க் மிக்ஸு பட்டு.
ம்
இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கும். அதாவது பட்டு மாதிரி இருக்கும் குவாலிட்டி.
ம்
நம்ம எல்லாமே நம்ம சொல்லி நம்ம பட்டு நூல் ஜரிகை நம்ம சொல்லி போடுறது ஜரிகை.
ம்
துணி சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணும்போது காமிக்கிறேன் பாருங்க.
காமிங்க. க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணலாம். சாரீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குது. நல்லா கோல்டன் சாரி தானே இது? இது வந்து கோல்டன் சாரி.
ஆ, கோல்டன் ஜரிகை
சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வருது. ஓகே. பல்லோட டிசைன் வந்து இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருதா?
ப்ளவுஸ் கைக்கு பார்டர்
ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. நம்ம ஒர்க் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன ப்ரைஸ் சார் வருது இந்த சாரீஸ்லாம்?
டூ ஃபைவ் ரேஞ்ச் வரும் madam.
Two thousand five hundred வரும்.
Two thousand five hundred.
நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து எவ்வளோ கொடுப்பீங்க?
டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா இதில் டுவெண்ட்டி டிஸ்கவுண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது.
டுவெண்ட்டி கொடுக்கலாம்.
ஆமாம், ஓரளவு ஃபைவ் பீஸ் எடுக்க எடுக்கணும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சலுகையாக பண்ணி கொடுத்துருவோம்.
இன்னும் கொஞ்சம் சலுகை பண்ணி தருவீங்க. ஓகே. நல்ல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நல்ல ப்ளூ கலரு. இது வந்து ஒரு லைட் எல்லோ கலரில் வருது. இது நல்லா வாடாமல்லி கலரில் வருது இந்த சாரீ. நல்லா பார்டர்லாம் வந்து கோல்டன் சரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் சரி வருது. ஒரு டிஷ்யூ பட்டு மாதிரி வருது. எல்லாமே சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குது சாரீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாவெண்டர் கலரு. சூப்பரான ப்ளூ கலர் சாரீ இது. அதான் ரிச்சாக இருக்குது சாரீ. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்டர் டிசைன் பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே வந்து நெருக்கமாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது ஜக்கா டிசைன்ஸ் தானே?
ஆ ஜ இல்லை plain emboss emboss design.
ஜக்கா டிசைன்ஸ் தான். embossed Embossed. Okay, நல்லா இருக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ. நம்ம ரெண்டாயிரத்துக்கு கூட எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்துக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் கேட்டால் கொடுப்பீங்க.
பார்த்து ஓரளவு சேர்த்து எடுத்தீங்கன்னா பார்த்து கொடுத்துடலாம்.
பார்த்து ஓரளவுக்கு. ஸோ ஓகே,
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்கள் பார்த்தது மிஷின் புடவை. இது வந்து எலக்ட்ரானிக் தறி.
எலக்ட்ரானிக் தறி.
எலக்ட்ரானிக் தறியில் பட்டு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஒன்லி டிரைவர்ஸ் தான் பண்ணணும்.
ஸோ இதெல்லாமே வந்து ட்ரை வாஷ் பண்ணணும். நம்ம ப்ரீவியஸாக காமிச்சது எல்லாமே வந்து நார்மலாக வந்து ஷாம்பு வாஷ் பண்ண ஸோ சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
ஓகே, இதை பார்க்கலாம் நம்ம.
ம் பார்க்கலாம்.
இந்த ரேஞ்சஸ்லாம் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஃபைவ் வரும்.
த்ரீ ஃபைவ் வரும். நல்லா ஓகே, நல்லா கிராண்டாக இருக்குது சாரி.
மூணு மூணு ஐநூறுன்னு வரும். இது ஃபுல்லாக பட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ஒரு மாம்பழ எல்லோ கலர் தானே இது? இல்லை மஸ்டர்ட் எல்லோ? இல்லை கோல்டு எல்லோ.
இல்லை நம்ம கோல்டு இல்லை.
சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். சாரியும் வந்து நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது சாரி. இது வந்து முந்தியோட டிசைனு.
முந்தி நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்கேயே கொஞ்சம் போட்டு வாங்கிக்கலாம், கொஞ்சம் போட்டு வாங்கிக்கலாம்.
ஆ தாராளமாக இங்கேயே கொஞ்சம் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இந்த இந்த சாரீ வந்து ஃபைனல் ப்ரைஸ் எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு ஓரளவு த்ரீ ஃபைவ் நீங்கள் வாங்க, நேரில் வரும்போது பார்த்து உங்களுக்கு குறைச்சி கொடுப்போம்.
பார்த்து ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் கொடுப்பீங்க, டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. ஓகே சார், மொத்தமாக எடுக்கும்போது கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஓரளவு மொத்தம் எடுக்கும்போது பார்த்து கொடுப்போம்.
இந்த பிங்க் கலர் சாரீ ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல் கலர் சாரீ இது. ஒரு நல்ல ஒரு பேஸ்டல் ஷேட்ஸில் வந்திருக்கு பட்டு சாரீங்க. இது ட்ரெடிஷ்னல் பார்டரா நமக்கு?
இது பார்டர் கெட்டி பார்டர், கொலுசு தட்டா நல்லாயிருக்கும்.
கெட்டி பார்டர்,
சாண்டலில் பிங்க் மிக்சடு, முந்தி ஜக்காலு, ப்ளவுஸ் ஜக்.
சாண்டல்ல பிங்க் மிக்சர். இது ஃபுல்லாக பேபி பிங்க் கலர்ல வருது சாரீ ஃபுல்லாகவே வந்து கோல்டன் சாரீ தானே இது?
ஆ கோல்டன் ஜரி தான்
இது கோல்டன் சாரீ. முந்தி வந்து
இது. முந்தான ஜ ஜக்கால் முந்தி, ஜக்கால் ப்ளவுஸ்.
ஓ பிளவுஸும் முந்தி சேமாக கொடுத்துருக்காங்க ரன்னிங்ல.
ஆமாம்
ஓகே, இதுவும் நமக்கு அதே ப்ரைஸ் த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச்க்கே கொடுக்கலாம்.
ஆமாம், ஒரு த்ரீ ஃபைவ் ரேஞ்ச் வரும். நீங்கள் ஒரு மொத்தமாக எடுக்கும்போது உங்களுக்கு த்ரீ அந்த மாதிரி பார்த்து ப கம்மியாக பார்த்து கொடுத்துருவோம்.
கம்மியாக பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்தால் கூட நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்க, பார்த்து பண்ணி கொடுப்பீங்க.
பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். வாங்க, நேரில் வாங்க.
ஓகே, ஸோ ப்ரைஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க.
சப்போஸ் வர முடியாது கூட ஆன்லைனில் கூட கூட ஆன்லைனில் கூட ஆமாம் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ பார்க்குறது சாஃப்ட் சில்க். சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா லோ லோ ரேஞ்சு ப்ரைஸு. துணி நல்லா சா சாஃப்டாக இருக்கும்.
Low range collections, border saree, border உள்ள சாரீ சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்டரோட வருது.
ஆமாம், low range collection. இது பா ஆயிரரூவா வரும் இந்த சேரீ பார்த்தீங்கன்னா.
தௌசண்ட் ருபீஸ் வருது நமக்கு. இப்போ ஆடி ஆஃபருக்காக
உங்களுக்கு ஆடி ஆஃபர், ஆடி ஆஃபர்னால் ஒரு எயிட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
eight hundred two hundred rupees நமக்கு லெஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்,
ஸோ இந்த ஷாப்பில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க.
இது பல்லு.
நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கேட்டால் கூட கொடுப்பாங்க. இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்கிஷ் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு இந்த சாரீ. ஒரு பீஸ் வேணும்னா கூட டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஒரு பீஸ் கூட வந்து ஷிப்பிங் பண்ணுவாங்க. தமிழ்நாடுக்குள்ள மட்டும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்க. அவுட் சைட் தமிழ்நாடு வந்து சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. நான் வந்து ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Soft silk saree collections.
இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வரைக்கும் பட்டு. பட்டுல பார்த்தீங்கன்னா துணி மொதல் பார்த்ததுக்கு இதுக்கு துணி அழுத்தம் மாறிடும். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
So கொஞ்சம் வெயிட் லைட்டாக கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். சாஃப்ட்னஸும் இன்க்ரீஸ் ஆகும். அழுத்தம் கூட கூட சாஃப்ட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், அப்படிதானே சொல்கிறீங்க?
ஆமாம், துணியோட அழுத்தம் கூட.
சூப்பரான டிசைன்ஸ்.
இது வந்து வைர ஊசி சொல்லலாம். வைர ஊசியில் டிசைன்ஸ் வந்துடும்.
சாஃப்ட் சில்க்லேயே வந்து வயிறு ஊசி சாரீ இது. நல்ல ராமர் பச்சை தானே இது?
ஆ ஆமாம், இது முந்தான,
நல்ல ராமர் பச்சை, நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ. இது வந்து முந்தியோட டிசைன்.
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து டபுள் ஷேட்ல வருது, பிளெயினாக வருது. ஸ்லீவுக்கு வந்து பார்டர் வருது. சூப்பரான கலரு, சூப்பரான சாரீ இது. ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன சார் வருது?
இது வந்து டூ தௌசண்ட் வரும். நம்ம வந்து ஓரளவு நீங்கள் சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா பண்ணிடலாம்.
ஆயிரத்தி இரநூறு கொடுக்கலாம். ஓகே, சூப்பரான சாஃப்ட் silk சாரீ இது.
இரநூறுவா கொடுத்துடலாம் நம்ம.
வயிறு ஊசிலே வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து இன்னொரு க்ரீன் கலர் இது, பெப்சி ப்ளூ கலர் கூட இருக்குங்க. உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. டோர் டெலிவரி அவைலபிளாக இருக்கு. இது என்ன கலர் வருது நமக்கு?
இது கிரே கலர்.
கிரே கலர், நல்ல டார்க் எலிஃபன்ட் கிரே கலர் இது. மாங்காய் டிசைன்ஸ் போட்டிருக்கு சாரியில. சூப்பரா இருக்கு சாரி.
நல்லா கிராண்டாக இருக்குது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இதுவும் நமக்கு வைர ஊசியா இந்த கலரும்?
ஆமாம், வயிறு ஊசி தான்.
ஓகே, வைர ஊசியில் நிறைய கலர்ஸ். இது வந்து கத்திரிப்பூ கலர்ல வருது. இது வந்து வேற டிசைன். இந்த டிசைன் பார்க்கலாமா நம்ம? இந்த சாரி அழகா இருக்கு.
ம் பார்க்கலாம்.
ஒரு நல்ல ராணி பிங்க் கலர்ல வருது. ராணி பிங்க் அண்ட் கிரீன் கலர் காம்பினேஷன்ல இருக்கு சாரி. எல்லா சாரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே கிராண்டா இருக்கு. நல்லா பெரிய மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல்லா. சாரி வந்து கோல்டனா காப்பரா? அது கோல்டன் கோல்டு சரி தான்.
ஜரி வந்து கோல்டு ஜரி தான். கோல்டு ஜரி தான்.
பிளவுஸ் வந்து இந்த டிசைன்ஸ் தான் வருது.
ஆ, ப்ளவுஸ் இந்த எம்போஸ் டிசைன் தான்.
எம்போஸ்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பிளவுஸ்க்கு. நல்ல பெரிய பார்டர் இது. நல்லா ஃபேன்சியா இருக்கு பார்டரு. ஃப்ளோரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்டருக்கு. இந்த சாரியும் அதே பிரைஸ் தானே நமக்கு வருது?
ஆ, சேம் ப்ரைஸ் தான்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்கலாம் நம்ம.
ஆமாம், கொடுத்துடலாம்.
இன்னும் ஒரு அஞ்சு சாரி எக்ஸ்ட்ரா எடுத்தா இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணுவீங்களா நமக்கு?
இல்லை, நாங்கள் இங்கே டூ தௌசண்ட் விற்கிறோம். நம்ம ஒன் ஃபைவ் கீழே தர மாட்டோம். இப்போ ஆடிக்குனால.
ஆடிக்குனால மட்டும் நீங்க ஆஃபர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறதுல பட்டுலேயே பார்த்தா எலக்ட்ரானிக் பட்டு கல்யாண சிலை மாதிரி இருக்கும்.
எலக்ட்ரானிக் பட்டு கல்யாண மாடல்ல வந்த சாரீஸ், முகூர்த்த பட்டுல வந்த டிசைன்ஸ் வந்து இதுல வந்திருக்கும் இந்த சாரீஸ்ல எல்லாமே.
ஆமாம்.
ஆனா மீடியம் ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ். நம்ம எடுத்து வச்சிருக்க சாரீஸ் எல்லாத்தோட ப்ரைஸும் பாத்தீங்க அப்படின்னா three thousand to four thousand அந்த ரேஞ்சஸ் தான் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம.
ம் ஆமாம், அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஓகே, இந்த டிசைன் காமிக்கலாம். சூப்பரா இருக்கு. Green colour, green and blue colour combination வந்திருக்கு சாரீ. ஓ, முகூர்த்த பட்டு புடவைல வர டிசைன்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் அழகா இருக்கு. சூப்பரான கிரீன் கலர்ல டார்க் கிரீன், டார்க் கிரீனா ப்ளூ கலர் பார்டர் வச்ச சாரீ இது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பல்லுவோட டிசைனுக்கு வருது. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா எம்போஸ்டு ஒர்க் வருது. நம்ம என்ன ப்ரைஸ் தரலாம் இது?
ஒரு நாலு ரூபா நம்ம விற்கிறோம். இப்போ நீங்கள் ஆடி தள்ளுபடி வரும், நீங்கள் சேர்த்து மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு மூணு மூணு இரநூறு அந்த மாதிரி
மூணு மூணு இரநூறுக்கு அந்த மாதிரி பண்ணலாம். இது எல்லாமே அதே ரேஞ்சஸ்ல தான் வருது இந்த சாரீஸ் எல்லாமே. உங்களுக்கு ஏதாவது சாரீஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதெல்லாம் வந்து கேரளா மாடலில் வருது பட்டு சாரீ. இது வந்து சூப்பரான red colour wedding silk saree பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து medium range just three thousand அந்த ரேஞ்சஸ் தான் வருது. இது சூப்பரான க்ரீன் கலருங்க. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. நான் கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே காமிக்கிறேன். அடுத்து எந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணலாம்? ஆ, அந்த சாரீ ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் நல்லா வந்து மாம்பழம் எல்லோ கலர்ல வருது கோல்டன் சாரியில. ஓ வாவ், சூப்பராக இருக்கு சாரி.
லேவண்டர்.
ஓப்பன் பண்ண பர்பிள் கலர்ல சூப்பரான pastel colour, English colour, golden saree வருது.
ஆமாம்,
சாரி ஃபுல்லா ஒரு ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க பார்டரு. சாரீஸ் ஃபுல்லாக வந்து புட்டாஸ் வருது சரியில. ஓகே,
இதெல்லாம் இன்றைக்கி wedding saree twenty five thousand எப்படி இருக்குமோ அதே ஸ்டைலில் வரும்.
அதே ரிப்ளிகா மாதிரி இருக்கு. இது வந்து பல்லுவோட டிசைனு.
இது ப்ளவுஸ் பீஸ்.
இதை வந்து பிளவுஸ்க்கு வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெட்டிங் சில்க்லேயே வந்து ரிப்ளிகா சாரீங்க. அது just three thousand to three thousand five ஹண்ட்ரட்குள்ள நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான் வரும்.
ஒரு அஞ்சாறு சாரி நம்ம சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
இல்லை, நார்மலாக இங்கே ரெண்டு பார்த்து ஆமாம், மூணு முந்நூறு வரை பண்ணி பண்ணி விட்ருவோம்.
அந்த ஆடி ஆஃபருக்காக மட்டும் கொடுக்குறீங்க. சரி, ஓகே. இதுவும் சூப்பரான சாரீ. நல்ல ஒரு பிளட் ரெட் கலர்ல வருது சாரீ. நல்ல கோல்டன் சாரீ சாரீங்கிறது. வெட்டிங் சாரீஸ் இந்த மாடலில் பார்த்துருப்பீங்க. இது வந்து வெட்டிங் சில்க்லேயே வந்து ரிப்ளிகா சாரீ இது. ப்ரைஸ் வந்து மூணுலேருந்து மூணு ஐநூறு வரைக்கும் சொல்கிறாங்க.
ம் ஆமாம்,
ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க ப்ரைஸில். நீங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் வேணும்னா கூட கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாம். சாரீஸில் ஃபுல்லாக வந்து ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Three thousand to three thousand five hundred. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. சூப்பராக இருக்குது சாரீ. நல்ல வெட்டிங் சில்க் சாரீ மாதிரி இருக்குது. ஓகே, வெட்டிங் சில்க் சாரியில் என்ன டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்களோ அதே டிசைன்ஸ் வருது.
லவாப்பழ கலர்.
பேக்ரவுண்டில் வந்து நவாப்பழ கலரில் வருது. சாரீ ஃபுல்லாகவே வந்து கோல்டன் சாரீ. செம்ம கிராண்டாக இருக்குது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாரீ இது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. இது வந்து பல்லுவோட டி எது பல்லுவோட டிசைனு?
இது பல்லு
ஆ, இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் வந்து ஜக்கா டிசைன்ஸ் வருது.
ப்ளவுஸ், jacquard blouse.
Jacquard blouse. Price வந்து மூவாயிரம்
ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு த்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
த்ரீ தௌசண்ட் தான் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, நல்லா இருக்கு சாரீ. இந்த சாரீஸ்லாம் வந்து சில்க் சாரீஸ்லேயே வந்து கோர்வை பட்டு சாரீஸுங்க. இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இதுலேயும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ப்ரைஸஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இந்த ஆரஞ்சு செட் பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருந்தது. சில்வர் சரி தானே அது? டபுள் ஷேட்ல வருது கலர்.
ம் ஆமாம்,
இது வந்து ப்ளூ கலர். ஓ வா, சூப்பராக இருக்குது சாரீ. டபுள் ஷேட்ல இருக்கு. ஒரு ஆரஞ்சு, இது வந்து கிரீன் கலர்ல வருது பார்டரு.
பட்டுலே த்ரெட்டு இருக்கு வந்து ஜரிகை வந்துடும்.
ஓ, இது த்ரெட் ஒர்க்கா?
த்ரெட், ஆமாம், த்ரெட் வீவிங் இது.
இது த்ரெட் வீவிங், இது வந்து ஜரி வீவிங், சில்வர் ஜரி.
சில்வர் ஜரிகை.
செம்மையா இருக்கு சாரீ. ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ டைப்ல வந்திருக்கு சாரீ. சிம்பிளாகவும் இருக்கு, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கு. இது வந்து முந்தியோட டிசைனு.
முந்தி
முந்தியோட டிசைனு.
ப்ளவுஸ், ப்ளவுஸ் பிளைன் கிரீன்.
பிளவுஸ் வந்துட்டு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு வந்து பார்டர் வருது. ஸோ எக்ஸாக்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு என்ன வருது இது?
இந்த கோர்வைன்னா அந்த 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 மாதிரி கோர்த்து வாங்குறது வந்து கடையில் மிஸ்.
ஆ, புரியுது புரியுது. கோர்வானா அந்த மாதிரி ரெண்டு இதையும் கோர்த்து இது பண்ணுறது. ஓ சரி, ஓகே ஓகே. ப்ரைஸ் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் போக கொடுக்கலாம்?
நாங்கள் இங்கே ஒரு த்ரீ தௌசண்ட் விற்கிறோம், உங்களுக்கு ஒரு டூ ஃபைவ்லாம் பண்ணிடலாம்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா பண்ணிடலாம். செமையான சாரீ. இதுலேயே வந்து இன்னொரு கலர் இருக்கு. ஒரு நல்ல பெப்சி ப்ளூ கலர். இப்போ பார்த்தோம் இல்லையா டிசைன்ஸ், அதுலேயே வந்து பெப்சி ப்ளூ கலர் இருக்கு. இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் சூப்பரான க்ரீன் கலரு. சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு ப்ரைஸ் கூட தெரிஞ்சுக்கலாம்.
நான் கிரீன் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன்.
க்ரீன் ஒரு நல்ல ராமர் பச்சையில் வருது. வா, டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. ஒரு செக்ஸ் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து கோல்டன் சாரீ வந்திருக்கு. சாரியோட டிசைன், ஓவரால் டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல கான்ட்ராஸ்டாக வந்திருக்கு சாரீ. பார்டர் வந்து நல்ல ராணி பிங்க்ல வந்து கோல்டன் சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க சாரீ ஃபுல்லாக. இது வந்து முந்தியோட டிசைனு.
இதோட இது ப்ளவுஸ்.
இது வந்து பிளவுஸ் வந்து பிளெயினாக வருது. பார்டர் வந்துடும் ஸ்லீவ்க்கு. இதுவும் நமக்கு அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வருது.
ஆமாம், பட் நம்ம த்ரீ டி த்ரீ டூ விற்கிறோம், உங்களுக்கு டூ ஃபைவ் ரூபா இப்போ கொடுத்துடலாம்.
எவ்வளோன்னு ஃபைனலாக கொடுக்கலாம் நமக்கு?
உங்களுக்கு ஃபுல்லாக பட்டுல எலக்ட்ரானிக் பட்டு போடுறோம்.
டூ ஃபைவ் வரைக்கும் கொடுக்கலாம். எலக்ட்ரானிக் பட்டு, கோரை பட்டு. இது வந்து வைரோசி மாடலில் வருது.
வைர ஊசி வேற என்ன இருக்கு? இந்த சாரி அழகா இருக்கு. இதுவும் டபுள் ஷேட்ல வந்திருக்கு. சாரீஸ் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்னும் நல்லா கிராண்டா இருக்கு.
பல்லாக்கு டிசைன் இது.
பல்லாக்கு டிசைன். இப்போ பல்லாக்கு டிசைன்ல வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு. முன்னாடிலாம் பல்லாக்கு டிசைன்ஸ்ல வந்து காஸ்ட்லியான சாரீஸ்ல மட்டும்தான் வரும். இப்பெல்லாம் அந்த மீடியம் ரேஞ்ச்லேயே வருது பல்லாக்கு டிசைன்ஸ்லாம். டிசைன்ஸ் பாருங்க, பார்டர்ல ரேஞ்ச் வாரியா இருக்கு.
ரேஞ்சு வர இருக்குது பல்லாக்கு டிசைன்ஸ். அது குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல குவாலிட்டி, நல்ல பேபி பிங்க் கலர்ல வருது சாரீ. ஓகே, உள்ள டிசைன் வந்து நல்லா யூனிக்கா இருக்கு. இது வந்து பல்லுவோட டிசைனு. பல்லு வந்து பெரிய டிசைனு. இது வந்து பிளவுஸ்.
ப்ளவுஸ்
பிளவுஸ் பிளவுஸ்க்கு வந்து பார்டருக்கும் வந்து அந்த பல்லாக்கு டிசைன் அப்படியே வந்துடும். நல்லா டார்க் கிரீன் கலர்ல இருக்கு பிளவுஸ். நல்ல கான்ட்ராஸ்டான சாரீ. இது நமக்கு வந்து என்ன பிரைஸ் ரேஞ்சில் வருது சொன்னீங்க?
த்ரீ ரேஞ்சு உங்களுக்கு டூ ஃபைவ் வரை பண்ணிடலாம்.
டூ ஃபைவ் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீங்க இது. இந்த வீடியோல சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க.
பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
என்னோட நெக்ஸ்ட் வீடியோல thirupass silks வந்து ரிமைனிங் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க. அந்த சாரீஸ்லாம் இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம டிமார்ட் தாண்டி கிராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் வந்து ரைட் சைடில் வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அதுக்கு நெக்ஸ்ட் ரைட்ல வந்து இந்த ஷாப் இருக்கு. நெக்ஸ்ட் ரைட்ல வந்து உள்ள போனீங்க அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி கோயில் எங்க இருக்குன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிடுவாங்க. அங்கதான் அந்த ஷாப் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.